எங்க வீட்டு தூண்ல சாஞ்சிட்டு காலை தூக்கி மேல போடுவேன் எந்திரச்சி போடு அவர் சும்மா கத்திட்டு இருக்காம போய் இவர்கள கொழுப்பு கறி எடுத்துட்டு வந்து ஆயில் இல்லாம இஞ்சி தட்டி போட்டு குழம்பு வைய சாட் போட்டு ஒரு நாள் இருந்துட்டு போலான் இருக்கிறேன் ஏண்டி நான் என்ன செட்டி நாட்டு சமயக்காரனா நல்ல வாய்க்கு ருசியா வக்கனையா செஞ்சு கொடுக்க சொல்றேன் என்ன திமிர் ஒரு ஊட்டு சோறுங்கிறவனுக்கு உனக்கு இவ்வளவு திமிர் இருந்தா பத்து ஊட்டு சோறுங்கிறவனுக்கு எனக்கு எவ்வளவு திமிர் இருக்கும் வாய் இவளுக்கு ரொம்ப நெழுது போயிடா தகப்பா மேடத்தை அடிக்காதுங்க என்னது மேடமா ஆமா